அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் முப்பதாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம். சூரிய லக்னம் மகரம். பூராடம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, உங்களுடைய பொறுப்புகளை திறமையாக செயலாற்ற திட்டமிடுதல் அவசியம். பொறுமை காப்பது நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். விரைவாக முடிவெடுக்க நீங்க முனைவீங்க. இந்த உணர்வை கட்டுப்படுத்துவது நல்லது. பணி சுமை அதிகமாக காணப்படும். நீங்கள் திறமையாக முறையில் உங்களுடைய பணிகளை சிறப்பாக நீங்க பணியாற்ற முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளை நன்கு கையாள வேண்டியதும் முன்கூட்டியே திட்டமிடலும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல அகந்தை போக்க வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். மனம் திறந்த பேச்சும் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமும் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பலன்கள் குறைந்து காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். பணத்தை சேமிக்க இயலாத நிலை ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோள்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுக்கும் சிறந்த முடிவுகள் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை பெற்றுத்தரும். உறுதியுடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீங்க. பணியில வளர்ச்சி காணப்படும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீங்க. உங்களுடைய பணிக்கு பாராட்டு கிடைக்கும். உங்க துணையிடத்துல ஒளிவு மறையின்றி பேசுவீங்க. இதனால் உங்க துணையிடத்துல நல்ல ஒரு உறவை பராமரிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பண வரவு காணக்கூடியதாக இருக்கு. பாதுகாப்பாக இருக்க வேண்டியது நல்லது. சிறந்த ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் விரும்பியவாறு பலன்கள் அடைய சிறப்பாக திட்டமிடல் வேண்டும். அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படும். உங்களுடைய பணிகளை கையாளும் போது கவனம் தேவை. வெற்றியை அடைவதற்கு திட்டமிடல் உதவும். உங்க துணையிடத்துல உறவுல நல்ல ஒரு சூழ்நிலை காணப்படாது. உங்களின் வேறுபட்ட நடவடிக்கைகள் உறவை பாதிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை லாபம் அதிர்ஷ்டம் உங்களுக்கு மிகப்பெரிய கலந்து காணக்கூடியதாகவும் பண பரிவர்த்தனைகளுக்கான ஆவணங்களை நீங்க முறையாக பராமரிக்க வேண்டியதும் நல்லது.
கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளதால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி அடைய கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அனைத்தையுமே பொறுமையாக நீங்கள் கையாள வேண்டும். முடிவுகள் என்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய தொழிலை பொறுத்தவரை பணி சுமை கவலை அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. சக பணியாளர்களுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கவனமாக நீங்கள் உரையாட வேண்டும். உங்கள் துணையிடத்துல நட்பு முறையில் நீங்கள் பழகுவீங்க. இந்த மாதிரி அணுகுமுறையில் நீங்கள் நல்ல ஒரு புரிந்துணர்வை பராமரிக்க முடியும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்க நேரிடலாம். இன்று வரவும் செலவும் இணைந்து காணக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் கிடைக்காது. நீங்கள் உங்களுடைய தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டியதும் அனுசரணையான போக்கை நீங்கள் பராமரிப்பதும் நல்லது. பணிகள் கடினமாக காணப்படும். கூடுதல் பணிகள் காரணமாக அதிக நேரம் நீங்கள் பணி செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். உங்க துணையிடத்துல உறவின் நல்லிணக்கம் காணப்படாது. உங்க துணையிடத்துல நல்ல ஒரு சூழ்நிலைகளில் ப பழகினால் இந்த நாளை நீங்க இனிமையாக ஆக்கலாம். பண வரவு காணப்படாது. பண பற்றாக்குறை காரணமாக கவலை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கீழே விழுந்து அதனால் உங்களுடைய பாதங்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். உங்களின் நம்பிக்கை இன்று பலிக்கும். திட்டமிட்டு செயலாற்றுவது நல்லது. பணிகள் இறுக்கமாக காணப்பட்டாலும் குறித்த நேரத்தில் உங்களுக்கு பணிகளை முடிக்க இன்றைய பணிகளை நம்பிக்கையுடன் கையாள வேண்டியதும் நல்லது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்துல நல்லுறவை பராமரிப்பீங்க. குடும்பத்தில் நடைபெறும் மங்களகரமான நிகழ்ச்சிகளில் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. பணப்புழக்கம் மிகுதியாக காணப்படும். ஆக்கப்பூர்வமான காரியங்களுக்கு நீங்கள் பணத்தை செலவு செய்வீங்க. இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். உங்களிடம் காணப்படும் நம்பிக்கை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்று முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதிர்ஷ்டம் காணக்கூடிய நாள். உங்களின் நம்பிக்கையான போக்கு காரணமாக பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. இன்று உங்களுடைய பணிகளில் பலன்கள் கிடைப்பது உறுதி அப்படின்னு சொல்லலாம். நேர்மறையான முயற்சி மேலதிகாரிகளின் பாராட்டை பெற்றுத்தரும். அன்பான உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இன்றைய நாளை நீங்கள் ஒன்றாக இணைந்து கொண்டாடி மகிழக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை சாதகமாக இருக்கு. உங்களுடைய தேவைகளை சமாளிக்க சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்குவீங்க.
இன்று ஆற்றல் அதிகமாக காணப்படலாம். உங்களின் மன உறுதி உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, சாதகமான ஒரு நாளாக அமையாது. மனதை ஓய்வாகவும் அமைதியாகவும் வைத்திருப்பது நல்லது. வளைந்து கொடுக்கும் அணுகுமுறையும் புத்திசாலித்தனமும் உங்களுக்கு ரொம்பவே தேவை. தொழிலை பொறுத்தவரை பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக நீங்க பணியாற்ற வேண்டியது நல்லது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணை இடத்துல மோதல்கள் ஏற்படலாம். தேவையற்ற விவாதங்கள் உண்டாக வாய்ப்பு இருக்கு. இதனை தவிர்ப்பதும் நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்புகள் காணப்படுகிறது. பணத்தை கையாளும் போது நீங்க கவனமாக இருக்க வேண்டும். சிறிது பதட்டமாக காணப்படுவீங்க. பாதுகாப்பின்மை உணர்வு உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். பிரார்த்தனை மற்றும் மந்திர ஜபங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று எதிர்பார்க்கும் பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. உங்களுடைய வளர்ச்சி குறித்து கவலைப்படுவீங்க. என்றாலுமே பொறுமை மற்றும் அர்ப்பணிப்பு கொண்டு இன்றைய நாளை நீங்கள் வெற்றிகரமாக ஆக்குவீங்க. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. அதனை இந்த நாளில் நீங்கள் விரும்பத்தகாத ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும் என்பதால் இனிமையான பயணமாக இருக்காது. உங்கள் துணையிடத்தில் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் பழக வேண்டியது நல்லது. உறவை பராமரிக்க சிறந்த அணுகுமுறை தேவை. வரவு செலவு இணைந்து காணக்கூடிய நாள். சம்பாதிக்கும் பணத்தை அனுபவிக்க இயலாத நிலை ஏற்படலாம். மன உளைச்சலுக்கு ஆளாகுவீங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். மகரம் ராசி நண்பர்களே, லாபகரமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாளாக இருக்கு. சிறந்த தைரியத்துடன் நீங்க கையாளுவீங்க. அது மட்டும் இல்லாமல் திறமையாக பணியாற்றி அதற்குரிய ஒரு அங்கீகாரத்தை நீங்க பெறுவீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்க துணையிடத்துல அன்பாக நீங்க பழகுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் துணையிடத்தில் உல்லாசமாக பழக வேண்டியதும் விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டியதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை திருப்திகரமாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் பயன்படுத்துவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. திடமாகவும் அசௌகரியமாகவும் உணர்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக பயனுள்ள ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் வளர்ச்சியும் வெற்றியும் காணப்படுகிறது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும் வகையில் இன்றைய நாளை நல்ல முறையில் இருக்கக்கூடியதாகும். உங்களின் அருமையான செயல்திறன் மூலம் உங்களுக்கு வெகுமதியும் அங்கீகாரமும் கிடைக்கும். உங்களின் புத்திசாலித்தனம் மற்றும் சிறந்த செயல் மூலம் வெற்றிகரமான வாய்ப்புகள் இருக்கு. உங்க துணையிடத்துல நேர்மறையாக இருப்பீங்க. இதனால் அவருக்கு உங்கள் துணையின் மீது நம்பிக்கை பெருகும். பண வரவு காணப்படுகிறது. இன்று உங்களுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. ஆற்றல் மிக்க மனநிலை காணப்படலாம். இது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது.
எதையும் லேசாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது நல்லது. அமைதியாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருக்க வேண்டும். பணிகளை பொறுமையாக நீங்கள் அணுகுமுறையில் மேற்கொள்வது நல்லது. பணிகள் பரபரப்பாக காணப்படும். இன்று சிறிய விஷயங்களை கூட நீங்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்வீங்க. கூடுதல் செலவினங்கள் காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.